ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மிக்சர் தான் பார்க்க போகிறோம். அது என்ன சப்பாத்தி மிக்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லெஃப்ட் ஓவரான சப்பாத்தியில் நான் இன்றைக்கி மிக்சர் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வரும்போது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இது இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மீதமான ரெண்டு சப்பாத்தியில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சப்பாத்தியை வந்து நல்லா பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். இது வந்து நீங்கள் மீதமான சப்பாத்தியில் தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக சுட்டு கூட நீங்கள் அதை ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ண சப்பாத்தியை வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். கொஞ்சம் கலர் மாற அளவுக்கு ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் மொறுமொறுப்பு கிடைக்கும். கலர் மாறாமல் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக இருந்துச்சு அப்படின்னாலுமே நம்மளுக்கு அந்த மொறுமொறுப்பு வராது, சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நீங்கள் என்ன ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லா பீஸுமே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அதே எண்ணெயில் நம்ம மிக்சருக்கெலாம் வந்து என்னென்ன போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறோமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். இதுலேயும் நான் இப்போ வந்து நிலக்கடலை சேர்த்துருக்கேன். நிலக்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி உங்களுக்கு வந்து எந்த குவான்டிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த நட்ஸும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கிட்டேன். இதே எண்ணெயில் பார்த்திங்க அப்படின்னா அவலும் சேர்த்துக்கலாம். அவலும் வந்து கால் கப்பு போதும். அவல் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லாட்டி கருகிடும். நிலக்கடலை அவல் ரெண்டும் போட்டு இப்போ ஃப்ரை பண்ணியாச்சு. இது கூடயே நம்ம கருவேப்பில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பில் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகணும். அது வரல கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் பொட்டுக்கடலையும் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். பொட்டுக்கடலையும் கால் கப் அளவு தான் எடுத்திருக்கேன். இதையும் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும், ஃப்ரை ஆகிடும். அதிகமாக நம்ம ஃப்ரை பண்ண தேவையில்லை. இது கலரும் வந்து அதிகமாக மாற வேண்டியதில்லை. இப்போ இது ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ நான் ஃப்ரை பண்ணதெல்லாம் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். சப்பாத்தியை வந்து ஃப்ரை பண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இப்போ இந்த சப்பாத்தியை வந்து நல்லா நுணுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா எப்படி பீஸ் பீஸாக உடையுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் மிக்சர் கூட மிக்ஸ் பண்ணும்போது ஈவனாக மிக்ஸ் ஆகும். எல்லா சப்பாத்தி பீஸையும் நம்ம இந்த மாதிரி நொறுக்கி விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு மொறு மொறுன்னு வரல அப்படின்னா மறுபடியும் கூட நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா சின்ன பீஸாக இந்த மாதிரி நொறுக்குனதுக்கப்புறமா இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஏதாவது நட்ஸ் வேணும் அப்படின்னாலும் இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி, பாதாம் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மேலே நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக இனிப்பும் காரமும் வர்றதுக்காக சாட் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். அது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதனோட டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக்கரியில் வாங்கக்கூடிய மிக்சர் மாதிரி சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து எல்லா நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். கையால் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் எல்லாத்துலேயும் ஈவனாக அந்த காரமெல்லாம் பிடிக்கும். நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான ஒரு சப்பாத்தி மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சப்பாத்தி சுட்டு கூட நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி மிக்சர் செஞ்சுக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரையிலும் கூட கெடாமல் அப்படியே இருக்கும். இது கூட நீங்கள் ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இனிப்பு காரமும் சேர்ந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.